கருதா மறவா நெறிகான எனக்கு இருதாள் வனசம் தர என்று இசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளைக்குமரேசன் எனக் கருதித் தாளைப் பணியத் தவம் எய்தியவா பாளைக்குழல் வள்ளி பதம்பணியும் வேளைச் சுரபூபதி மேருவையே. அடியைக் குறியாது அறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழிமங்கையர்கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ சூர் வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ கையோ அயிலோ தழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே.